வில்லு வாளு பஞ்ச ஆயுதங்கள் மூலியமா ஒவ்வொருத்தரா மண்ணுலகத்துக்கு அனுப்புறாரு. அப்படி அனுப்பின திருமங்கையாழ்வாரு சார்ங்கம் எம்பெருமான் கையில சங்கு சக்கரம் கெத வில்லு வாளு பஞ்ச ஆயுதங்கள் பஞ்ச ஆயுதங்கள் மூலியமா ஒவ்வொருத்தரா அந்த மண்ணுலகத்துக்கு அனுப்புறாரு. அப்படி அனுப்பப்பட்ட ஆழ்வாரு திருமங்கை என்னும் சோழ வளநாட்டுல திருத்துறையூர் என்ற திவ்ய தேசத்துல எம்பெருமானுடைய வில்லு சார்ங்கம் என்னும் வில்லு நிமிஷமா அவதாரம் பண்ணி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது பாசனங்களை அருள் செய்கிறாரு திருமங்கையாழ்வாரு. அதுல திருவேங்கடம் திருமலை திருப்பதி போய் அடையிறாரு. நான் பல பாவங்கள்லாம் செய்துட்டேன், திருடிட்டேன், பல பெண்களை பார்த்துட்டேன், இதெல்லாம் தன் தான் செய்த குற்றங்களை எல்லாம் எம்பெருமானத்துல போய் நேரா சொல்லி முறையிட்டு மன்னிப்பு கேட்கிற. தாயே தந்தை என்றும் தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன். நோயே பட் அது வந்து இந்த குடும்பம் என்பது ஒரு நோய். தாயி தந்தை தாரம்னா மனைவி கிளை மக்கள். கல்யாணம் பண்றோம், குழந்தை குட்டி பிறகுது, மனைவி பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், சொத்தை பார்க்கணும். இது தொடர்ச்சியாக ஒரு நோய் மாறி பிறகிறது இறகிறது, கல்யாணம் பண்ணுறது, புள்ள குட்டி பக்கிறது, இது மாதிரி இது நோயின்னு சொல்ற. தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோராசையினால். உன்னை பார்க்கறதுக்கு எனக்கு ஆசை, ஆனா அந்த சம்சார கடலை வீழ்ந்து போய் தாய்க்காகவும் தந்தைக்காகவும் மனைவிக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் சொத்துக்காகவுமே இப்படியே இந்த காலம் கழியிலே உன்னை பார்க்க முடியலையேன்னு ஏங்குறாரு திருமங்கையாழ்வார். தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தே. ஒரு நோய் மாரி இந்த வாழ்க்கை. நோய் வந்தா எப்படி தீராதுக்குதோ அது மாதிரி நோய் மாறி என்னோட வாழ்க்கை. நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோராசையினால் வேயே பூம்பொழில் சோல் விரையா திருவேங்கடவா. வேய்னா மூங்கில், ஏயே பூம்பொழில் சோல், அந்த மூங்கில்லாம் வளர்ந்துருக்குதான் திருவேங்கட மலையில. ஏ ஏ பூம்பொழில் சோல், பூம்பொழில்னா பூக்கள்லாம் மலர்ந்து அந்த சிறு சிறு துளிர்கள்லாம் பனி பெய்கிற மாதிரி எப்போதும் தென்றல் வீசக்கூடிய மழை சாரல் வீசக்கூடிய திருவேங்கட மலை திருப்பதி மலையை போய் சேர்கிறாரு. ஏ ஏ பூம்பொழில் சோல் விரையா திருவேங்கடவா. விரையார்னா அந்த பூக்கள்லாம் மலர்ந்து மனம் வீசுதான் விரையார், அந்த மனம் வீசும்படியான திருவேங்கட மலை நான் வந்து அடைஞ்சேன், என்னை ஏத்துக்க, பல தவறெல்லாம் பண்ணிட்டு ஏத்துக்கன்னு மன்னிப்பு கேட்கிறேன். ஏ ஏ பூம்பொழில் சோல் விரையா திருவேங்கடவா நான் ஏன் வந்தடைந்தேன் நல்கியால் என்னை கொண்டருளே. மானே கண்மடவார்.